Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான மொறு மொறு காரத்தட்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கிருஷ்ண ஜெயந்தி கூடிய சீக்கிரமே வரப்போகுது. அதுக்கு நீங்கள் வீட்டில் நிறைய பலகாரங்கள் செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்படி நீங்கள் செய்யக்கூடிய பலகாரங்களில் முக்கியமானது இந்த காரத்தட்டை. விழாக்காலங்களில் மட்டும் இல்லை, சாதாரண நேரங்களில் சாப்பிட்றதுக்கும் இந்த காரத்தட்டை ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கிற அளவுகள் எல்லாமே ஒரு ஃபேமிலிக்கு தேவையான அளவுகளில் சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் இந்த அளவுகளை ஃபாலோ பண்ணி வீட்டில் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நினச்ச நேரம் நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ நம்ம வாங்க இந்த தட்டை செய்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிப்போம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து தட்டை, அதாவது தட்டை நிறைய பேருக்கு சரியாக வர மாட்டேங்குதுன்னு ஒரே கேள்வி. அந்த இதுக்காக இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து எளிமையான முறையில் தட்டை தான் செய்ய போகிறோம். அதுக்கு மாவு வந்து பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கோம். பச்சரிசி மாவு எப்பயும் போல் நான் வந்து கடையில் வாங்கின பாக்கெட் மாவு தான். அந்த பாக்கெட் மாவில் தான் நான் 2 கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன். இந்த 2 கப்பு மாவு வந்து நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சிற சாதாரண பச்சரிசி மாவு இருந்தால் கூட பரவாயில்ல, எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சதை இந்த மாதிரி நம்ம 2 கப்பை எடுத்து ஒரு இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு நல்லா லேசாக அந்த லேசாக சூடாகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கிறணும். கலர் மாறிடக்கூடாது. இப்போ நான் 2 கப்பு போட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டேன். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு லேசாக அதை கலர் மாறாமல் நம்ம அதை லேசாக வறுத்துக்கிறணும். இது வந்து நைஸாக இருக்கும். நம்ம வறுக்கும்போது கொஞ்சம் பரபரன்னு வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டாலே போதும். இப்போ இது லேசாக சூடாகிட்டு இருக்கு. இதோட சேர்த்து இது வந்து உளுந்து மாவு. உளுந்து மாவை நம்ம சாதாரணமாக உளுந்து பருப்பு எடுத்து மிக்சியில் அடிச்சுட்டு அதை நல்லா சலிச்சிடணும். நல்லா சலிச்சிட்டு இது வந்து 2 டேபிள் ஸ்பூனு, ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூனு இந்த அரிசி மாவோடு சேர்த்து இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நம்ம வறுத்து பண்ணும்போது தட்டை வந்து நமக்கு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம அரிசி மாவு வந்து நல்லா வறுத்துக்கணும். எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு கோல மாவு மாதிரி நல்லா இப்படி எடுத்தோடனே நல்லா பரபரன்னு வரணும். அந்த அளவுக்கு நம்ம லேசாக வறுத்துக்கணும். இந்த இப்போ நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் அருமையான தட்டை வந்துடும். இந்த உளுந்தம் பருப்பு வந்து நீங்கள் ஏற்கனவே பொன்னிறமாக லேசாக நிறம் மாறாமல் அந்த சூடு வர்ற அளவுக்கு வறுத்துட்டு நீங்கள் அரைச்சி பொடி பண்ணி ஜலிச்சு வச்சுருந்தா கூட நீங்கள் அதை கூட இந்த மாதிரி சமயத்தில் வறுக்கும்போது கூட போட வேண்டாம். நீங்கள் நம்ம அரிசி மாவு மட்டும் வறுத்துட்டு அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த வறுபட்ட உடனே இதை நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே தெரியும், நல்லா நெரு நெரு நெருன்னு இருக்கும். அந்த நைஸாக இருந்தது நெரு நெரு நம்ம கைக்கு நெரு நெருன்னு வரும். இது இந்த அளவுக்கு நம்ம அதை லேசாக வறுத்து விட்டா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுக்கலாம்.
வறுத்து வச்ச அரிசி மாவு நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு கடலை மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. இப்போ நம்ம கடலை மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் அதையும் இதில் சேர்த்துடலாம். காரத்தட்டைக்கு காரம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா நிறையா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா வத்தல் தூள் தான் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம பொட்டுக்கடலை தான் எடுத்திருக்கோம். பொட்டுக்கடலை ஒரு 2 டேபிள் ஸ்பூனு இந்த இடத்துல சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து அந்த கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவு சேர்த்தோம் அப்படின்னா கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, இப்படி மாறி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவு ஒரு 1/2 டீஸ்பூன் போல் சேர்த்தாச்சு தூள் உப்பு. இப்போ நம்ம இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இந்த அளவு கலந்துட்டு பட்ரு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு பட்ரு வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சரு இல்லைன்னா லேசாக உருக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து நல்லா மாவுல சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். அது கொஞ்சம் சூடாக இருக்குது பட்ரு, அதனால் லேசாக அப்படியே அங்கிட்டு ஆற்றி விட்டுட்டோம்னா சூடு வந்து மாவில் படும்போது இறங்கிரும். இப்போ நம்ம நல்லா அந்த மாவோட அந்த பட்டரை போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அந்த மாவு பட்டர் கலந்த உடனே இப்படி பிடிக்கும்போது நல்லா இந்த மாதிரி கொலக்கட்டை மாதிரி வரணும். உதிரும் போது இந்த மாதிரி உதிர்ந்துடணும். இருந்துச்சுன்னா அந்த பட்டர் வந்து நம்ம கரெக்டாக சேர்த்துருக்கோம். அப்படி கொஞ்சம் குறவாக இருந்துச்சுன்னா நீங்கள் மறுபடியும் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு கூட நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். வந்து முதையே அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஏன்னா சில அரிசி மாவு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு வந்து சில நேரம் டவுட் வந்துடுது. சில அரிசி மாவு வந்து என்ன செய்யும்னா தண்ணி வந்து கூடுதலாக வாங்கும், சில அரிசி மாவு வந்து கம்மியாக வாங்கும். ஏன்னா சில அரிசி மாவு வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம், இல்லை ரேஷன் அரிசி மாவில் வச்சுருப்போம், இல்லைன்னா நம்ம வந்து குண்டு அரிசியில் வச்சுருப்போம். அதனால் கொஞ்சம் ஒரு 50 மில்லி 100 மில்லி வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். அதை நம்ம வந்து பிசைஞ்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா அவங்க தண்ணி முதற்கொண்டு நம்ம அந்த அளவு வந்து கரெக்டாக சொல்ல முடியாது இல்லையா? இப்போ தண்ணி ஊற்றி நம்ம பிசைகிறதெல்லாம் அவ்வளோ ஒன்றும் பெரிய ரகசியமெல்லாம் கிடையாது. நம்ம வந்து தேவை தக்கன ஊற்றி பிசைகிறோம், அவ்வளோதான். ஏன்னா வந்து தண்ணியோட அளவு நாங்கள் வந்து இவ்வளோதான் நம்ம கரெக்டாக கணிச்சு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு நீங்கள் பிசையும் போது கூடிரும், இல்லைன்னா குறைஞ்சிரும், தேவைப்படாமல் போயிடும். இல்லைன்னா அவர் இவ்வளோ சொல்லிட்டாரு, நீங்கள் முன்னுக்கூடி தண்ணி ஊற்றிடுவீங்க. ஊற்றிட்டீங்கன்னா அது மாவு கொஞ்சம் வம்பா போயிடும். அதனால தான் நம்ம வந்து தண்ணியோட அளவு வந்து தேவை தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம சொல்லிடுறது. இப்போ மறுபடியும் தண்ணி தேவைப்படுது. இப்போ நம்ம கொஞ்சோல கருவேப்பிலை இந்த மாதிரி ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா ரெண்டாக பிச்சு இல்லைன்னா நல்லா நறுக்கிட்டு இதில் உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கருவேப்பிலை போட்டு அதோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து மாவு நல்லா நம்ம பிசைஞ்சாச்சு. நம்ம எப்பயும் போல் இப்படி விரல் வச்சா லேசாக அந்த அளவுக்கு பதிகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ கடைசியாக லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை தொட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மேலே வந்து மாவு காயாமல் இருக்கிறதுக்காக நல்லா இது பண்ணிட்டுருங்க. இப்போ தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் டவுட்டில் கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம இன்னைக்கு இந்த மாதிரி அளவு கேன்லேயே வச்சு தான் ஊற்றிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 275 ml தண்ணி தேவைப்பட்டிருக்கு. இது நம்ம தட்டைக்கு மாவு நல்லா தயார் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இதுலேருந்து நம்ம எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு மாவை கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த அளவுக்கு எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம உருட்டிட்டு லேசாக இந்த மாதிரி சப்பை அமைக்கலாம். சப்பையாக்கிட்டு இந்த இடத்துல வச்சுட்டு பாதிக்கு மேலே இந்த இடத்துல வச்சோம்னா தான் நம்ம மடித்து தேய்க்கும் போது நமக்கு ஒரு ரவுண்ட் ஷேப் நல்லா வரும். இப்போ வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு சமமான பகுதி எது இருந்தாலும் சரி, வீட்டில் எது இருந்தாலும் சரி, அந்த மாதிரி சமமான பகுதியை வச்சுட்டு நம்ம இப்படி வச்சு அமைக்கிட்டோம்னா நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் நல்லா கிடைக்கும். ஒரே ரவுண்டாக கிடைக்கணும்னா கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன்னு பாத்திரம். அவ்வளோதான், நமக்கு நல்லா ஒரு தட்டை வந்து நல்லா ஷேஃபாக இந்த மாதிரி வந்துடும். அதான் இதை நம்ம வந்து ஒன்று பண்ண வேண்டாம், கார்னர்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி சைடில் நம்ம வச்சுட்டோம்னா நம்ம இப்படி இந்த மாதிரி எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் தோதா இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வச்சுருக்கோம். வந்து நல்லா நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெயில் பொரிச்செடுத்து எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா மொதல் ஆரம்பத்தில் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடாக இருக்கணும். அடுத்து நீங்கள் மீடியமில் மாற்றிடுங்க. நம்ம இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா போட போகிறோம். இந்த மாதிரி இந்த எண்ணெய்க்கு தக்கன நம்ம எத்தனை பீஸ் அந்த எண்ணெய் பிடிக்குமோ அதுக்கு தக்கன நம்ம போட போகிறோம். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டாச்சு. எண்ணெயில் போட்டு நல்லா அது வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம அது வந்து அதுவாகவே அந்த லேசாக ஒரு பக்கம் வந்தோடனே அதுவாக மேலே வந்துடும். வந்தோடனே நம்ம புரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லா தட்டைகளும் மேலே மிதந்து வந்தோடனே அதை அப்படியே நம்ம புரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அப்பப்போ லேசாக மாறி மாறி திருப்பி விட்டுட்டு ஒன்று போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். சலசலப்பாக நல்லா அடங்கணும். அடங்கினா தான் நமக்கு மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக வரும். இப்போ நம்ம தட்டைகளை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா மாறி மாறி திருப்பி விட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் 3.5 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அதை நம்ம நல்லா வெந்து நல்லா சலசலப்பு அடங்கிருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து அருமையான தட்டை, மொறு மொறு தட்டை வந்து எளிமையான முறையில் தயாரிக்கு. எப்படி நல்லா கிறிஸ்பியாக நல்லா அருமையாக வரும். எல்லாமே நல்லா அருமையாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். தட்டை நல்லா கரகரா முறை முறைன்னு நல்லா அருமையாக இருக்குது. தட்டை வந்து ரொம்ப பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் போட்டு பார்த்து ரெடி பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.